உலகின் மூன்றாவது மிகப்பெரிய விவசாய நாடுதான் பிரேசில். பிரேசில் நாடு நிலப்பரப்பளவில் உலகின் ஐந்தாவது மிகப்பெரிய நாடு. மக்கள் தொகை அடிப்படையில் உலகின் ஏழாவது மிகப்பெரிய நாடு. இந்த நாட்டோட தலைநகரம் பிரேசிலியா. அதிக மக்கள் தொகை கொண்ட இரண்டு நகரங்கள் சாவோ பாலோ மற்றும் ரியோ டி ஜெனிரோ. இந்த நாட்டோட ஆட்சி மொழி போர்ச்சுகீசியம். உலகிலேயே அதிக அளவில் போர்ச்சுகீசிய மொழியை பேசும் மக்களை கொண்ட ஒரே நாடு பிரேசில். இருபத்தி ஒரு கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழுற இந்த நாட்டுல கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றும் மக்கள் அதிகமா வாழுறாங்க. உலக நாடுகள் எல்லாம் பிரேசில் நாட்டை திரும்பி பார்க்க நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல முக்கியமானது தண்ணீர். உலகின் பனிரெண்டு சதவீத நன்னீர் பிரேசில் நாட்டுல தான் இருக்கு. உலகின் மிகப்பெரிய காடு அமேசான். அறுபது சதவீத அமேசான் காடும் பிரேசில் நாட்டுல தான் இருக்கு. அறுபது சதவீத அமேசான் காடே பிரேசில் நாட்டுல இருக்கிறதால உலகில் வேற எங்கும் காண முடியாத தாவரங்கள், பறவைகள், விலங்குகள் மற்றும் பூச்சி இனங்களை பிரேசில் நாட்டுல நாம பார்க்க முடியும். உலகிலேயே காஃபி பீன், ஆரஞ்சு, சோயாபீன் மற்றும் கரும்பை அதிக அளவில் உற்பத்தி செய்யும் நாடு பிரேசில். சவுத் அமெரிக்காவில் அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தரும் ஒரே நாடும் பிரேசில் நாடு தான்.